ஜெய் சீதாராம். அனைவருக்கும் வணக்கம். அடியனின் ஜோதிட குருமார்களை வணங்கி இன்றைய பஞ்சாங்கம் விஸ்வாவசு தமிழ் வருடம் தட்சிணாயன புண்ணிய காலம் சரத்ருது கார்த்திகை மாதம் 1ஆம் தேதி திங்கட்கிழமை 17/11/2025. சூரிய உதயம் காலை 6:10, சூரிய அஸ்தமனம் மாலை 5:40. இது கடலூர் மற்றும் தென்னார்காடு மாவட்டத்திற்குரியது. இன்றைய திதி தேய்பிறை துவாதசி காலை 6:53 வரை, பின்பு திரையோதசி. நட்சத்திரம் அஸ்தம் அதிகாலை 4:49 வரை, பின்பு சித்திரை. யோகம் பிரீத்தி காலை 9:31 வரை, பின்பு ஆயுஷ்மான். கரணம் தைதுளம் காலை 4:38 வரை, பின்பு கரசை கரணம். இரவு 4:47 வரை, பின்பு வணிசை கரணம். இன்று அமிர்த யோகம் அதிகாலை 4:49 வரை, பின்பு சித்த யோகம். சந்திராஷ்டமம் நட்சத்திரம் சதயம் அதிகாலை 4:49 வரை, பின்பு புரட்டாதி. மேலும் ஜோதிட தகவல் அறிவதற்கு ஸ்ரீஹரி சக்கரா செல்வாம்பிகை நாச்சியார். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.